வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் திருக்க மீன் தான் குழம்பு வைக்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு முறை thirukkai meen kulambu வச்சு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். வாங்க நாங்கள் குழம்பு வைக்க தொடங்குவோம். அரை கிலோ திருக்கை மீன் எடுத்திருக்கிறேன். இது நல்ல திருக்கை பாருங்கள், ஒவ்வொரு துண்டும் அப்படியே இறைச்சி துண்டுகள் போல இருக்குது. நான் எல்லாம் துப்புரவாக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல கறிக்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளுவோம். அதோட மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் 3 மேசக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இது எங்களோட ஜெஃப்னா மிளகாய்த்தூள். இதில் எல்லா மசாலாக்களுமே கலந்துருக்கு. மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுவோம். குழம்புக்கு தேவையான அளவு புளி விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் எல்லாத்தையுமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறபடியாக எங்களோட கறி வித்தியாசமான சுவையாக இருக்கும். இதோட தண்ணி கொஞ்சமும் விட்டுக்கொள்கிறேன். இனி நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கொள்ளுவோம். கலந்து ஒரு 5 நிமிஷம் வைக்க வேணும், கொஞ்சம் ஊறுறதுக்கு. இப்படி கலந்து விட்டு ஊற விட்டு சமைக்கிறது கறி அவ்வளவு நல்லா இருக்கும் திருக்க மீன். இது இப்படியே ஒரு 5 நிமிஷம் நாங்கள் மூடி வச்சிருவோம். நான் இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்ப, இஞ்சி, உள்ளி இவ்வளவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சியையும் உள்ளியையும் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பில் சட்டியை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட சீரகம் கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இந்த திருக்கை மீன் கறிக்கு வெந்தயம் போடுறதில்லை. ஏனெண்டா வெந்தயம் சரியான குளிர்மை, திருக்கையும் குளிர்மையால் நாங்கள் போடுறதில்லை. நான் எண்ணெய்க்குள்ளே வெங்காயத்தை போட்டுட்டேன். கொஞ்சம் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த இஞ்சி, உள்ளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கியதில் நல்ல ஒரு வாசம் வரும். ரம்பையை போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து கலந்து விடுவோம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். ஏனெண்டா வெங்காயத்தை நாங்கள் முழுசாக தான் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் அவியட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது நல்லா. பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விடுவோம். இனி நாங்கள் திருக்க மீன் துண்டுகளை இதில் சேர்த்து கொள்ளுவோம். நல்லா இந்த திருக்க மீன் அந்த தூள், புளி, உப்பு எல்லாத்தோடையும் ஊறி நல்லா உப்பெல்லாம் பிடிச்சிருக்கு. மீன் கலந்து வச்சிருந்த பாத்திரத்தை கழுவி அந்த தண்ணியையும் நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ ஒருக்கா எல்லாத்தையும் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இதை நாங்கள் மூடி ஒரு 3 நிமிஷம் போல் அவிய வச்சால் காணும். 3 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் கறியை திறந்து பார்ப்போம். மீனெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இதில் நாங்கள் தண்ணி பால் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம். இந்த கறிக்கு முதல் பால் விட தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி பால் விட்டுக்கொள்கிறேன். இப்படியே இதை நாங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை குறைச்சி கொதிக்க விடுவோம். இதுக்கு முதலும் நான் திருக்கை மீன் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். ஆனால் நான் ஆரம்பத்தில் போட்டது அதை நிறைய பேர் பார்க்க இல்லை. புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சுவையான thirukkai meen kulambu தயாராகிட்டுது. யாருக்கெல்லாம் திருக்கை மீன் பிடிக்குமென்று சொல்லுங்கள். அடுத்த முறை நீங்கள் திருக்கை மீன் வேண்டினா இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். எங்களோட திருக்கை மீனில் ஒரு துண்டு கூட உடையலை, எல்லாமே அப்படியே துண்டு துண்டாக முழுசாகவே இருக்குது. இந்த கறியை வைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்படவும் தேவையில்லை. இதுபோல் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.